டீ குடிச்சிட்டு வரேன். ஆ டீ டைமா? Okay okay. Tea வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு வாங்க பொறுமையாக, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. இன்னும் வந்து ஆஃப் அன் ஹவர் இருப்பேன். டீயோட பட்டர் பிஸ்கெட்டை சேர்த்து சாப்பிடுங்க.
ஆ கரும்பு யார் மாத்தினா?
நான் தான்.
ஒன்று தீவு துவைக்கிற மாத்திக்கிறோமா போமா.
அண்ணா டீ சாப்பிட்டீங்களா அண்ணா? ஜெகன் அண்ணா வணக்கம், லைக் போட்டாச்சு. வாங்க அண்ணா. சேகர் அண்ணா வாங்க, வணக்கம். மணப்பாறை சேகர் அண்ணா வாங்க, வணக்கம். ரொம்ப சந்தோஷம் லைவ்ல வந்திருக்கீங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பாடு அண்ணா? திவ்யா வர்றது இல்லை லைவ். அண்ணா திவ்யா வர்றது இல்லை. அதான் திவ்யா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க என்ன என்னன்னு தெரியல. என் லைவ்ல வரல, உங்கள் லைவ்ல குறுக்கிடுவாங்க, அதுவும் வரல.
நான்
அவங்க லைவ் போடுறாங்களா என்னன்னு தெரியல. என்ன காரணம்? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை?
அங்க போய் பால் வாங்கிட்டு வா. காப்பி போட்டு தரேன் உங்களுக்கு. அப்ப பால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி டீ போட்டு தந்தேன்.
என்ன பேசிக்க மாட்டீங்களா பிரியா?
மட்டும் வச்சு குடிங்க.
தமிழில் கமாண்டு போடுங்க. எனக்கு வந்து இங்கிலீஷ் படிக்க தெரியாது. க தமிழில் கமாண்டு போடுங்க. நான் ஒன்றும் சொல்லலை. நான் எப்போது எல்லோருக்கும் அன்பாகத்தான் இருப்பேன். தெரியும் தெரியும். நீங்கள் ரொம்ப யதார்த்தமான கேரக்டர், நல்லா தெரியும் பிரியா. அவங்கெல்லாம் குறைய சொல்ல முடியாது. அவங்களும் நல்ல கேரக்டர் தான், அவங்களும் வந்து குறை சொல்ல முடியாது. ஏன் என்ன உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? ஜெகன் அண்ணா சாய் பத்து நிமிடம் லைவ் போட்டு போட்டாங்க, அதான் போனேன், அதுதான் போனேன். நான் ஓகேம்மா, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு நான் போடுற நேரம் தான் அவங்களும் போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு டைம் கிடைக்காதும்மா. நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு லைவ் தான் போடுறேன். காலையிலையும் டைம் கிடைக்காது, எனக்கு சாயந்தரமும் நைட்லேயும் டைம் கிடைக்காது. அதனால் இப்போ நாலரை மணிக்கு போட்டேன்னா அஞ்சு மணிக்கெலாம் முடிச்சிடுவேன், அஞ்சு அஞ்சரைக்கெலாம். அதனால் ஒரே லைவ் தான் போடுறேன். ஜெகனண்ணா சாய் பத்து நிமிடம் லைவ் போட்டுட்டாங்க, அதுக்கு தான் போனேன். ஒன்றும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, போயிட்டு வாங்க. திவ்யா தான் எனக்கு ஒரு வார்த்தை மனசு அவருக்கு சொல்லி கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணுங்களா,
சொன்னது பொங்கல் பாத்திர சுரும்பு சூடா இருக்கு.
நீ பின்னாடி போற.
முடிக்க போகிறேன். ஆனால் அது பேசும் முதல்ல லைவ் போய் சும்மா பேசுகிற அழகு ஒன்றுமே புரியலையே.
மேல ஃபோன்
கட் பண்ணிட்டாங்களா? Okay okay. சாய்மா பத்து நிமிடம் லைவ் கட் பண்ணிட்டாங்க. திவ்யா நான் என்ன ஒரு வார்த்தை மனசு அழுகிற அளவுக்கு சொல்லி
அசைன்மெண்ட் நாங்களும் ஒரு குரூப் கிரியேட் பண்ணிட்டோம்.
கட் பண்ணிட்டாங்களா? அதனாலும் அது பேசும்.
நிஜமாமா?
அது லைவ்ல போய் சும்மா பேசுகிற அழகா அப்பா.
எட்டாக்கு ஒன்றுத்தே வந்துச்சு, எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டாக்கா சீக்கிரம். நாங்கள் போகலான்னு வாங்கம்மா.
ஓ, சாரி சாரி சாரி.